Hi friends, welcome to Indhu'sinfo. எல்லோரும் இப்போ ஐடிக்கே ரன் பண்ண முடியலன்ற ஃபீலிங்கில் இருப்பீங்க. இந்த டைமில் நம்ம Tution centre ஆரம்பித்தோம்னா நமக்கு ஒரு மன ஆறுதலாக இருக்கும். அதை பற்றி தான் சொல்ல போகிறேன். நம்ம சேனலை யாரும் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி என்கரேஜ் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். எல்லோரும் இப்போ பார்த்தீங்கன்னா Tution centre வந்து ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி எல்லாருக்குமே ஒரு ஃபீல் இருந்திருக்கும், எப்படி நம்ம ஒழுங்காக சொல்லிக் கொடுப்போமா என்னன்ட்டு. இப்போ நமக்கு ஒரு ட்ரைனிங் கிடச்சிருக்கு இல்லையா, ஐடிகே மூலயமா பசங்களுக்கு எப்படி சொல்லிக் கொடுக்கணும், விளையாட்டுத்தனமாக சொல்லிக் கொடுக்கணும், பசங்களும் நம்ம கூட எப்படி இன்வால்வ் ஆகுறாங்க, ஸோ எல்லாமே நமக்கு ஒரு லெசன் எல்லாமே நம்ம கற்றுக்கிட்டு இருப்போம் எப்படின்ட்டு. அதனால் Tution centre கண்டிப்பாக இந்த டைமில் ஆரம்பிங்க. ஏன்னா எல்லோரும் இப்போ நம்ம கேட்டுட்ருக்காங்க, நம்ம பசங்கள்லாம் நம்மளுக்கும் ஏதாவது ஒரு ஊதியம் இருந்தால் தான் நம்ம வீட்லேயும் அக்செப்ட் பண்ணிப்பாங்க எடுக்கிறதுக்கு இல்லையா. அதனால் இது ஒரு ஊதியமாக இந்த டைம் மூலயமா பசங்க கேட்பாங்க இல்லையா, அவங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணிடுங்க. ஸ்கூல்லேயே அவங்களுக்கு சொல்லியிருப்பாங்க, இல்லம் தேடி கல்வி இல்லை க்ளோஸ் ஆயிடுச்சுன்னு ஸ்கூல்லேயும் இன்ஃபார்ம் பண்ணியிருப்பாங்க. நம்மளும் அவங்க பேரண்ட்ஸ் கிட்டே இன்ஃபார்ம் பண்ணிவிட்டு அவங்கக்கிட்ட நீங்கள் ஒரு ரெக்வஸ்ட்டாக சொல்லுங்கள், இது மாதிரி நான் Tution centre ஆரம்பிக்கலான்னு இருக்கேன், ஒரு மினிமம் ஃபீஸ் உங்களுக்கு அந்த குழந்தைங்கள எவ்வளோ கட்ட முடியுமோ. இப்போ ஒரு எல்கேஜிலேருந்து 12th வரைக்கும் எடுக்கிறீங்கன்னா அந்த எல்கேஜி டு 5th வரைக்கும் ஒரு ஃபீஸ் நீங்கள் ஃபிக்ஸ் பண்ணலாம். இப்போ வந்து இல்லைனா 6th to 12th வரைக்கும் ஒரு 6th to 8th வரைக்கும் ஒன்று, இல்லை 8th to 8th 9th 10th அதுக்கு ஒன்று. அது உங்கள் பசங்களுக்கு ஏற்ற மாதிரி, அங்கே வர ஸ்டூடெண்ட்ஸ்க்கு ஏற்ற மாதிரி, உங்கள் வில்லேஜில் பக்கத்தில் எல்லாம் டியூஷன் சென்டரில் எவ்வளோ வாங்குறாங்க அதை பேஸ் பண்ணி நீங்கள் ஒரு சின்ன அமௌண்ட் வச்சு ரன் பண்ண ஆரம்பிங்க. அவங்க பேரண்ட்ஸ் கிட்ட பேசுங்க, கண்டிப்பாக எல்லாருமே அக்செப்ட் பண்ணிப்பாங்க. ஏன்னா பசங்க சும்மா வீட்டில் இருப்பாங்க, இவ்வளோ நாள் படிச்சுட்டு டியூஷனில் அவங்களும் ஃப்ரீயாக இருந்திருப்பாங்க, டியூஷனில் நீங்கள் எல்லாம் சொல்லிக் கொடுத்து அனுப்பியிருப்பீங்க. இப்போ அவங்களுக்கு அது இல்லாதது அவங்களுமே கண்டிப்பாக அனுப்புவாங்க. இந்த டைமை நல்லா யூஸ் பண்ணிக்கோங்க. நமக்கு ஐடிகேல கொடுத்த 1000 விட நம்ம Tution centre ஆரம்பித்தா ஒரு 20 பிள்ளைங்க வந்து சேர்ந்தால் கூட நமக்கு அதை விட அதிகமான இன்கம் வரும். உங்களுக்கும் ஒரு ரிலாக்ஸாக இருக்கும் இல்லையா Tution centre ஆரம்பித்தா. அதுவும் இல்லாமல் நிறைய பேர் வந்து இந்த டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம்ஸ்க்கெல்லாம் ப்ரிப்பேர் பண்ணுறாங்க. அவங்களுக்கெல்லாம் இது மாதிரி ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ் சொல்லிக் கொடுக்கும்போது அந்த டெக்ஸ்ட் புக்ஸ்லாம் படிக்கிற வாய்ப்பு இருக்கும். நம்ம படிக்காமையே அவங்க இன்னொருத்தருக்கு சொல்லிக் கொடுக்கும்போது அதெல்லாம் வந்து மெமரியில் இருக்க நிறையவே வாய்ப்பு இருக்குது. ஓகேவா? டியூஷன் சென்டருங்கிறது ஒரு நல்ல வருமானம். த்ரூ அவுட் இயர் வந்து சம்மர் ஹாலிடேஸ் போக மற்ற மந்த்ஸ்லாம் நம்ம பண்ணோம்னா ஒரு good income நமக்கு கிடைக்கும். அண்ட் then tuition டைமில் என்ன படித்தாலும் பசங்களை எழுதி காட்ட சொல்லுங்கள், அதுதான் மெமரியில் அதிகமாக இருக்கும். டியூஷனுக்குன்னு தனியாக நோட்டு போட்டுக்க சொல்லுங்கள். டெய்லி மேக்ஸ் சின்ன சின்ன மேக்ஸ் சொல்லிக் கொடுங்க கம்பல்சரி. அதுலேருந்து வீட்டு பாடம் கொடுத்து அனுப்புங்க. அப்போ தான் வந்து அவங்க பேரண்ட்ஸ்க்கு டியூஷனில் என்ன படிக்கிறாங்கன்னு தெரிய வரும், அப்படி இல்லையா? இல்லைன்னா நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, நீங்கள் டெய்லியும் வந்து கிளாஸில் வந்து ஹோம்ஒர்க் அதெல்லாம் கொடுப்பீங்க இல்லையா, டெய்லி ஏதாவது வீட்டு பாடம் செய்ய சொல்லுவீங்க. அண்ட் then class நீங்கள் நடத்தும் போது என்னென்ன சொல்லித் தரீங்களோ அதில் அவங்களுக்கு டெஸ்ட் வைங்க. டெஸ்ட் கண்டக்ட் பண்ணி அதில் மார்க் போட்டு நீங்கள் பேரண்ட்ஸ் கிட்ட சைன் பண்ணி கொடுத்து விட சொல்லுங்கள். ஸோ அப்போ தான் அவங்களுக்கும் டியூஷனில் என்ன நடக்குதுன்னு அவங்களும் டியூஷனோட இன்ட்ராக்ட் ஆவாங்க. சார் நீங்கள் எப்படி சொல்லித் தரீங்க, இது ஓகேவா இல்லையான்னு அவங்களுக்கும் அப்போ தான் புரியும். அவங்க இன்னும் அவங்க வந்து இன்வால்வ்டாக பசங்களை அனுப்புவாங்க. அவங்க வரலன்னா கூட இவங்க அனுப்பி விடுவாங்க. அண்ட் then வந்து எல்லாருமே நம்ம பட்டதாரிகள் தான் இருக்கும், டீச்சர்ஸ் தான் இருக்கும், எல்லாருமே பிஇ பிஎட் முடிச்சவங்களாக தான் இருக்கும், பிஎஸ்சி மேக்ஸ் எல்லாமே. ஸோ நீங்கள் எல்லாருமே வந்து கண்டிப்பாக இதை ஒரு வாய்ப்பாக பயன்படுத்தி எடுங்க. பார்த்தீங்களான்னா அப்புறம் டல்லாக படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸ் யாருன்னு கவனித்து அவங்களோட வீக்னஸை புரிஞ்சு அவங்களுக்கு சொல்லித்தாங்க. அது வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
அண்ட் then எழுதி காட்டுற எல்லாத்தையுமே அவங்களே கரெக்ஷன் பண்ண சொல்லுங்கள். அப்போ தான் அவங்களுக்கு என்ன மிஸ்டேக்குன்னு தெரியும். அதுக்கப்புறம் நீங்கள் கரெக்ஷன் பண்ணுங்கள். சில கலர் பென்ஸ் வச்சுக்கோங்க. அந்த ஸ்கெச்சஸ் மேக் பண்ணி அவங்களுக்கு குட் போடுறது, ஸ்டார் போடுறது, அது மாதிரி அவங்கள நல்லா என்கரேஜ் பண்ணுங்கள். அண்ட் then leave டைமில் அது ஏதாவது ஒரு லீவ் வரும் இல்லையா, சாட்டர்டே சண்டே லீவே வச்சுக்கோங்க. அது மாதிரி டைமில் ஏதாவது ஒரு நாள் வந்து ஒரு ஆக்டிவிட்டி ப்ரோக்ராம் அது மாதிரி கண்டக்ட் பண்ணி கொடுங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி குவார்ட்டர்லி லீவ், ஆஃப் இயர்லி லீவ்லாம் வரும் இல்லையா, அப்போல்லாம் கூப்பிட்டு கூட குழந்தைங்களுக்கு கிராஃப்ட் ஒர்க்லாம் செய்ய வைக்கலாம், நிறைய ஆக்டிவிட்டீஸ்லாம் செய்ய வைக்கலாம். அப்போ பசங்க வந்து இன்வால்வ்டாக உங்களுக்கு டியூஷனுக்கு அடிக்கடி வருவாங்க. ஸோ அது மாதிரியும் பண்ணலாம். And then hand writing improve பண்ணுறதுக்கு நீங்கள் எப்படியும் ஸ்கூலில் சொல்கிற மாதிரி நீங்கள் டியூஷனுக்கும் 2 லைன்ஸ் 4 லைன்ஸ் வாங்கிக்கோங்க. அந்த 2 லைன்ஸ் 4 லைன்ஸில் எழுதி கொடுங்க, கர்சிவ் ரைட்டிங் எழுதி சொல்லிக் கொடுங்க. ஸோ இதெல்லாம் பண்ணலாம் பசங்களுக்கு. அண்ட் then spoken English சொல்லித் தரலாம் பசங்களுக்கு. ஏன்னா நம்ம எல்லாமே வில்லேஜ் சைடு இருக்கிறதுனால கம்யூனிகேஷன் வைஸ் கம்மியாக இருக்க பசங்களுக்கு நீங்கள் கம்யூனிகேஷன் டெவலப்மெண்ட்டுக்கு சின்ன சின்ன spoken words, spoken English words சொல்லிக் கொடுக்கலாம். சென்டென்ஸ் எப்படி பேசுறது அப்படின்னு சொல்லிக் கொடுக்கலாம். அப்புறம் ரொம்ப முக்கியமான விஷயம், நீங்கள் டியூஷன் எடுக்கும்போது மொபைல் ஃபோன் யூஸ் பண்ணுறதோ இல்லை ஹவுஸ் ஹோல்டு ஒர்க் போய் செஞ்சுட்டு வர்றது அது மாதிரி எதுவும் பண்ணாதீங்க. அவங்களுக்கு இம்பார்ட்டன்ட் கொடுத்து அவங்களுக்கு எல்லா விஷயத்தையும் அவங்களுக்கு சொல்லிக் கொடுத்து அந்த 1 or 2 hours பசங்களுக்காக ஸ்பெண்ட் பண்ணி எல்லாம் சொல்லிக் கொடுத்து நீங்கள் உண்மையாக பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து சேருவாங்க. கண்டிப்பாக நம்ம எல்லாருமே இதை ட்ரை பண்ணலாம் ஃப்ரெண்ட்ஸ். யாருமே இப்போ ஃபீல் பண்ணிகிட்டு இருக்காதீங்க ஐடிக்கே இல்லைன்ட்டு. எல்லாருமே Tution centre ஆரம்பித்து கண்டிப்பாக நம்மளால் ஏதோ ஒரு ஊதியம் எடுக்க முடியும். நம்ம பிள்ளைங்களுக்கும் இது வழியாக சொல்லிக் கொடுக்க முடியும். எல்லாருக்கும் வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக Tution centre ஆரம்பிங்க. யார் யார் ஆரம்பிக்க போகிறீங்கன்ட்டு நம்ம கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஃப்ரெண்ட்ஸ் ப்ளீஸ் நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் உங்களுக்கு போடுற வீடியோஸ் அப்போ தான் உங்களுக்கு ஒன்று கூட வரும். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ப்ளீஸ். Thank you.